மற்றுமொரு இதிலே உங்களை சந்திக்கிறோம். இது ஆறாவது பைத். ஹுவ பைத்துக்காக சுக்குன் செய்யப்பட்டுள்ளது. இல்லாவிட்டால் வஹுவ என்று வரும். வஹ்வ மேலும் அவர் இப்னு மோத்தி பிசபுக்கின் முந்திவிட்ட காரணத்தினால் ஹாயிசுன் ஒன்று சேர்த்து கொண்டார், தஃலீலன் சிறப்பை, முஸ்தௌஜிபுன் கட்டாயமாக்கி கொண்டார், சனாயியல் ஜமீலா சனாயியல் ஜமீல என்றிருக்கும் எனது அழகான புகழை கட்டாயமாக்கி கொண்டார். இங்கு நீங்கள் பார்க்கலாம். அல் வாவுல் இஸ்தினாஃப் ஹுவ முபத்ததா லமீருல் காயிப் முபத்ததா அல்பாவு ஹர்ஃப் ஜர் முத்தாலிகுன் பி ஹாயிசுன் வசபுக்கின் மஜ்ரூரும் பில்பா ஹாயிசுன் ஹபருல் முப்ததா ஹுவங்கிற முப்ததாவுக்கு ஹபர். வல் ஜும்லத்து மினல் முப்ததை வல் ஹபரி ஜும்லத்துன் இஸ்மியத்துன் ஹபரியா. தஃலீலா ஹாயிசுன் என்கிறதுக்கு மஃபூல் பிஹி, மஃபூல் பிஹி லி ஹாயிஸ். ஹாயிஸ் வந்துட்டு ஹபர் அவ்வல், முஸ்தௌஜிபுன் ஹபர் சானின் ரெண்டாவது ஹபர் ஹுவங்கிற முபத்ததாவுக்கு. சனாயி மஃபூலும் பிஹி லி முஸ்தௌஜிப் முலாஃப் அல்யா அமீருல் முத்தகல்லிமி முலாஃபுன் இலைஹி. அதோட சனாயிங்கிறது மஃபூலும் பிஹி மௌசூஃப் அல்லது மன்ஊத் முலாஃப் அல்யா அமீருல் முத்தகல்லிமி முலாஃபுன் இலைஹி அல் ஜமீல சிஃபத்துன் லி சனா. கடைசியில் உள்ள இந்த அலிஃப் வந்துட்டு இத்லாக்குன்னு சொல்வார்கள். அந்த பைத்தை பூர்ணமாக்குறதுக்காக நிரப்புறதுக்காக கொண்டு வரப்பட்டுள்ளது. இதில் அந்த இப்னு மோத்தி முந்திய காரணத்தால் சிறப்பை ஒன்று சேர்த்து கொண்டார் என்று வாரது என்றால், அல்ஃபியத்து இப்னு மோத்தி ஹிஜ்ரி 6ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது. அல்ஃபியத்து இப்னு மாலிக் ஹிஜ்ரி 7ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது. எனவே அல்ஃபியத்து இப்னு மாலிக்கை விட அல்ஃபியத்து இப்னு மோத்தி முந்தி எழுதப்பட்டது. அதன் காரணமாகத்தான் முந்திய காரணத்தினால், முந்திவிட்ட காரணத்தால் என்று சொல்லப்பட்டது. وهو بسبك حائز تفضيلا مستوجب ثنائي الجميلا. இதுதான் இந்த ஆறாவது பைத்துடைய சுருக்கமான விளக்கம்.